அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈரானை புகழ்ந்து பேசி அரபு நாடுகளை கேவலமாக பேசக்கூடியவர்கள் சரியாக உலக அரசியலை புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நம்முடைய முஸ்லிம் சமூகம் அரபு நாடுகள் ஆரம்ப காலத்திலிருந்தே ஆயுதங்களை, அணு ஆயுதங்களை தயார் பண்ண அவங்க தவறிட்டாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இஸ்ரேல் கூட எல்லா அரபு நாடுகளும் போர் புரிஞ்சவங்க தானே, என்ன ஆச்சு? கடைசியில் தோல்வி தான் அடைஞ்சாங்க. ஏன்னா அது அந்த நேரத்தில் இஸ்ரேல் நல்ல ஆயுதங்களை வந்து தயார்படுத்தி வச்சிருந்தான். அமெரிக்காவுடைய முழு சப்போர்ட் அவனுக்கு இருந்தது. எனவே எல்லா அரபு நாடுகளும் தோல்வி அடைஞ்சாங்க. அந்த நேரத்தில் இந்த ஈரான் எங்கே போயிருந்தான்? ஈரான் அந்த போரில் கலந்துக்கிட்டானா? ஷியாக்கள் யூதர்களுடைய வளர்ப்பு பிள்ளைகள் அப்படிங்கிறத நாம் அடிப்படையான ஒரு விஷயமா புரிஞ்சிக்கணும். சரி, ஷியாக்கள் மேலோட்டமாக தங்களுடைய சர்வைவலுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவ அவர்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்கு. தங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்க அணு ஆயுதம் தயார்படுத்தி வச்சிருக்காங்க. இது நீ மிரட்டுற மாதிரி மிரட்டு, நான் பயப்படுற மாதிரி பயப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எழுதப்படாத விதியாக அவங்களுக்கு மத்தியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், ஈரான்ல ஒரு சுன்னி மஸ்ஜித் கிடையாது, ஆனால் ஒரு யூத கோயில் இருக்காங்க. யூத கோயில்கள் பல கோயில்கள் இருக்காங்க. அதனால இன்றைக்கு வந்து எல்லா இடங்களிலும் பொதுவாக ஈரானை புகழ்ந்து பேசுவது, மற்ற அரபுகள் நாடுகளை வந்து திட்டுறது, இது எல்லாமே இது வேண்டுமென்று திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். இரண்டாவது, அரபுகளிடத்துல அந்த அளவுக்கு அணு ஆயுதம் கிடையாது, அதை தயார்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்னமோ வந்து அது தீர்மானம் போடப்பட்டது. எனவே இனிமேல் யாரும் வந்து அது உருவாக்கவும் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. இரண்டாவது, அரபுகளுக்கு அமெரிக்கா வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து பலஸ்தீன் பகுதி வா எடுத்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேயே வந்து அதாவது உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்த்தி கடைசியில் அந்த பகுதி வந்து இப்போ யூதர்களுக்கு வாரி கொடுத்தது இந்த அமெரிக்கா தானே, அதனால் இந்த பிரிட்டன் தானே. அதனால் இவங்களெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு இவங்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விமர்சகர்களை நாம் வந்து பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வரலாற்றை ஆழமாக படிக்கக்கூடியவர்கள் இது வந்து சரியாக புரிந்து கொள்வார்கள். இது எல்லாமே திட்டமிடப்பட்ட ஒரு சதிதான். அல்லாஹுடைய உதவி எப்போ வருமோ கண்டிப்பாக அந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு உதவி செய்வான். இந்த முனாஃபிகளுக்கும் இஸ்லாமிய எதிரிகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக வீழ்த்துவான். அல்லாஹ்விடம் துவா செய்வோம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். ஒன்று, எப்படி வந்து இஸ்ரேலுக்கு கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் இருக்கோ அதே மாதிரி ஈரானுக்கும் கிரேட்டர் ஈரான் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் இருக்குது. அதாவது கிரேட்டர் ஈரான் அப்படின்னு சொல்கிறத விட அது பழைய பெர்ஷியன் எம்பையர் இருந்துச்சு இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த எம்பையர். அந்த சமயத்தில் அதுதான் குளோபல் சூப்பர் பவராக இருந்துச்சு. பிசாண்டின் எம்பையர் வந்து அவங்கக்கிட்ட பல நிலங்களை இழந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு பத்து வருஷத்தில் பிசாண்டின் எம்பையர் இழந்த பல நிலங்களை திருப்பி எடுத்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் பெர்ஷியன் எம்பையர் வந்து சூப்பர் பவராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் ஆரம்பித்த தாக்குதல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் உச்சத்துக்கு போய் பாரசீக பேரரசு அப்படிங்கிற ஒன்று இல்லாமலே ஆச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆட்கள், அதாவது ஈரானில் இருக்கக்கூடிய ஷியா வந்து அந்த கனவு உடையவங்க தான் ஒன்று. ரெண்டாவது, அதே போல் வந்து ஷியா பேரரசு அப்படிங்கிற இலக்கும் உடையவங்க அவங்க. அதாவது பழைய பாரசீக பேரரசு இலக்குகள் அடிப்படையில் அதே மாதிரி ஒரு ஷியா பேரரசு அப்படின்ற உடையவங்க. அந்த ஷியா பேரரசு அப்படிங்கிறது வந்து சுன்னி முஸ்லீம்களை அழிச்சு தான் வந்து நிலை பெறும் அப்படிங்கிறது அவங்க இலக்காக வச்சிருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு வந்து முதல் எதிரி சுன்னி முஸ்லீம்கள் தான், யூதர்களோ கிறிஸ்தவர்களோ அல்ல. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த ஷியா ஈரான் பாரசீக பேரரசு கனவுகளோடு, ஷியா பேரரசு கனவுகளோடு இருக்கக்கூடிய இந்த ஈரானுடைய ப்ராஜெக்டை இஸ்ரேலுடைய ப்ராஜெக்டை அவங்க வந்து கிளாஷ் ஆகும். அந்த கிளாஷனுடைய விளைவு தான்.
இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா சொல்லுறாங்க, அல்லாஹ் ஒரு அநியாயக்கார கூட்டத்தை இன்னொரு அநியாயக்கார கூட்டத்தை வச்சு கையாளுவாங்க, அழிப்பாங்க. அதற்கு பிறகு இந்த இரண்டு அநியாயக்கார கூட்டங்களையுமே அழிச்சிருவாங்க.